Hi viewers, welcome to Pebbles. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா,
designer silk thread bangle ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு bangle எடுத்துக்கோங்க. அதோட ஓரத்தில் இந்த மாதிரி கம் தடவிக்கோங்க. கம் தடவிட்டு ரெண்டாவது bangle எடுத்து அது மேலே ஒட்டிக்கோங்க. மறுபடியும் ரெண்டாவது பேங்கிளுக்கு ஓரத்தில் கம் தடவிக்கோங்க. சுற்றிரும் மூணாவதாக இருக்க bangle எடுத்து அதுக்கு மேலே ஒட்டிக்கோங்க. இப்போ மூணு பேங்கிளும் சேர்த்து ஒட்டியாச்சு. கம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டு சென்டர் இருக்குது. அதில் ஒரு சென்டர் ஆஃப் பேங்கிளில் இந்த மாதிரி கம் தடவிக்கோங்க. தடவிட்டு ஸ்டோன் செயினை சுற்றிரும் ஒட்டிக்கோங்க. கோல்டன் கலர் ஸ்டோன் செயின் எடுத்திருக்கேன். அதை சுற்றிரும் இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு மீதி செயினை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது மறுபடியும் இன்னொரு சென்டர் இருக்குது நமக்கு, அதையும் சுற்றிரும் கம் தடவிருக்கேன். அங்கே ஃபஸ்ட்டு மாதிரியே இந்த மாதிரி கோல்டன் கலர் ஸ்டோன் செயின் ஒட்டி மீதியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இது லீவ்ஸ் ஷேப்பில் இருக்க பிளாஸ்டிக் குந்தன் கோல்டன் கலர், அதை வந்து நம்ம ரெண்டு ஓரம் இருக்குது, ஒரு ஓரத்தை இந்த மாதிரி விட்டு விட்டு கம் தடவிட்டு அதை லைனாக ஒட்டிகிட்டே வாங்க. இது லைட் வெயிட்டில் இருக்கும். லீவ் ஷேப்பில் இருக்க பிளாஸ்டிக் கோல்டன் கலர் குந்தன் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு லைனாக ஒட்டிகிட்டே வாங்க. க்ராஸாக ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா க்ராஸாக ஒட்டிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து ஒட்டுறதுக்கு இடம் இருக்கும். கரெக்டாக க்ராஸாக ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டிகிட்டே வாங்க ஒரு சைடு ஃபுல்லாக. நான் இந்த மாதிரி ஒரு கார்னர் பேங்கிள் சைடு ஃபுல்லாக ஒட்டிட்டேன். இப்போது கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன். அங்கே மட்டும் ரவுண்ட் ஷேப்பில் இருக்க கோல்டன் கலர் பிளாஸ்டிக் குந்தன் ஒட்டியிருக்கேன். இப்போது அதே மாதிரி இன்னொரு சைடும் ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ சென்டரில் கம் தடவிக்கோங்க. இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்க ஹோல் வச்ச பிளாஸ்டிக் குந்தன், அதை சென்டரில் ஃபுல்லாக இந்த மாதிரி கேப் விடாமல் ஒட்டிகிட்டே வாங்க. இப்போது சைட் பேங்கிள்ஸ்க்கு ரெண்டு பேங்கிள் எடுத்திருக்கேன். Thin bangle golden colour thread சுற்றி வச்சுருக்கேன். நடுவில் சுற்றிலும் இந்த மாதிரி கம் தடவிக்கோங்க. தடவிட்டு கோல்டன் கலர் ஸ்டோன் செயின் ஒட்டிக்கோங்க சுற்றிரும்.
ஒட்டினதும் மீதியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சைட் பேங்கிளில் ஒரு பேங்கிள் இந்த மாதிரி ஒட்டியாச்சு. இன்னொரு பேங்கிளும் அதே மாதிரி ஒட்டியிருக்கேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெபிள்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.